உங்கள் திருநாவுக்கரசர் என்ற தலைப்போடு எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற பார்க்க போகின்ற பார்க்கிறவங்களுக்கும் இனி இனி இந்த காணொளி முடிந்த பிறகு பார்க்கின்ற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, நேற்று லைவ் போ ப்ரோக்ராம் வந்து நேற்று போட்டான்னா க இது ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ். இதில் இந்த போர் நடந்து வேறு போர் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு நாம் சமாதானமாக தான் நாம் செல்வோம். கூடியவரை இந்திரியர் இந்தியர்களை பொறுத்தவரை அன்புக்கும் பாத்திரமானவர்கள் இந்திய தாய் திருநாட்டில் உள்ளவர்கள். சில பேர் இதேமாரி நம்ம அன்பை கெடுப்பதற்காக சில அந்நியர்கள் வந்து இப்படி பண்ணும்போது நாம் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளை முதல்ல சேஃப்டி பாதுகாத்து பண்ணிட்டு தான் அடுத்தது எல்லாம் வல்ல பெரியோர்கள் வந்து இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு நம்மளை எல் எல்லைப்படையில் நமக்காக எல்லைப்படையில் காத்து நம்முடைய உயிரை மதிப்பளித்து அவர்கள் இரவும் பகலுமாக கஷ்டப்படுகிறார்கள். அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோங்கிறது தான் என்னோட இந்த காணொலியோட மு முக்கிய நோக்கமே. வந்து எல்லையில் உள்ள இந்திய தேசிய வீர வீரர்களுக்காக முக்கியமாக கூட்டு பிரார்த்தனை. நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தது வேறு, ஆனால் இப்போ நடக்கிறது வேறு. ஏன்ற வச்சுங்களேன், ஏன்னா நம்ம நல்லா யோசனை பாருங்க, சிந்தனை பண்ணி பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்காக பல பல பேர் பல நான் மாநிலத்தை சேர்ந்த தேசிய இராணுவ வீரர்கள் வந்து எல்லாமே நம்மளை காப்பதற்காக, நான் புரிஞ்சுக்கணும், நம்மளை காப்பதற்காக இரவும் பகலுமாக அங்கே தூக்கம் இல்லாமல் மனைவி மக்களை எல்லாரும் பிரிந்து எல்லாம் அங்கே வந்து நம்முடைய ஒவ்வொரு உயிருக்கும் அவர்கள் மிகச் சிறப்பாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இரவெல்லாம் கண்ணு முழித்து நம்ம உயிரை காப்பாற்றுகிறார்கள். அதிலும் அந்த போரை போர் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு அதை வந்து நிறுத்துவதற்காக நம்ம எல்லாம் வல்ல இறைவனை கூட்டு பிரார்த்தனை மூலமாக இணைவதற்கு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் யார் யார் வரீங்க யார் யார் வரீங்கன்னு வரலன்னு தெரியல. நாம் நம்மளால் முடிஞ்சது சகோதர சகோதரிகள், நமக்கு அங்கே இருக்கிறவங்க, நம்ம உறவினர்கள், எல்லை பாதுகாப்பு படை, பிஎஸ்எஃப் வீரர்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உறவினர்களும் இருப்பாங்க, தெரிந்த நண்பர்களும் இருப்பாங்க. எவ்வளோ பேர் நமக்காக அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இரவும் பகலுமாக சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது. எதுக்காக அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்மளை காப்பதற்காக. அது அந்த உள்ளுணர்வு வேணும், தேசிய பற்று வேணும். நம்மளை காப்பதற்காக, நம்முடைய உற்றார் உறவினர் உணர்வு உறவினர்களை காப்பதற்காக.
ஒரு ஐயா ஒரு டோஸு போடணும். சிறப்பு, வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவன் அருள்படி சில பேருக்கு கிண்டலாக போச்சு. ஊரில் அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் பாவம். இந்திய தேசிய லெவலில் தேசிய நம்முடைய உயிரை காப்பதற்காக உயிர் உயிர் பணைய வச்சு அங்கே இரவும் பகலுமாக குண்டடி குண்டு வெடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நீங்கள் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்களும் தான். ஆனால் நாம் நினைக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம நினைக்கிறது எல்லாமே வந்து இறைவன் பார்த்துட்டு தான் இருக்கான். அதை முதல்ல நினச்சிங்க. நம்ம வந்து இறைவனுக்கு தெரியும், நீங்கள் தப்பாக சொல்கிறீங்களா இறை இறைவனுக்கு தெரியும். அதனால் எல்லாம் வல்ல இறைவனையே சாரும் என்று கேட்டுக்கொள்வதோடு நம்ம எதுக்கு கூட்டு பிரார்த்தனை இதை பற்றி தான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஒரு சின்ன குசும்பு வந்து, அந்த நல்லவர்கள் இருந்தால் தீயவர்களும் இருப்பாங்க. அந்த தீயவர்களோட சேர்ந்த இனம் தான் சில பேர் இருக்காங்க போல இருக்கு. அந்த தீய அது ஏன் அந்த ஒரு சின்ன பயலுக்காக பேசிக்கிட்டு வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். நம்ம எது சொல்ல வந்தோம்னா, அந்த கூட்டு பிரார்த்தனை, அதாவது எல்லா வல்ல இறைவன் அருளோடு நம்ம எல்லையில் உள்ள வீரர்களுக்காக அவங்களுக்காக பாதுகாப்புக்காக நாம் முடிஞ்ச வரலும் நம்ம இறைவனை தொழுது போர் வந்து அதிகம் நீடிக்காமல், ஏன்னா போர் நீடிச்சுன்னா நமக்கு வந்து தண்ணி கிடைக்காது, அரிசி கிடைக்காது, இதெல்லாம் நிறைய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. திடீர்னு வந்து இருக்க விவசாயத்தெல்லாம் வந்து நம்ம உழுந்துட்டு நம்ம வந்து ஒரு தைரியமாக இருக்கோம், சுற்றி நாடுகள்லாம் இருக்குது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் போர் சூழ்நிலைகளை வந்து அதிகமாக உருவாக்கக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், உக்ரைனில் பார்க்கலாம், ரஷ்யாவில் பார்க்கலாம், இந்த இப்போ ஒரு நாடே ஒரு அழிஞ்சு போச்சு, இஸ்ரேலு, இந்த மாதிரிலாம் வந்து அங்கெல்லாம் ஒரு ஒரு பாட்டில் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நமக்கு எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாமும் இல்லாமல் இல்லை. நம்ம வந்து அதை வந்து நம்ம இருக்கிறத வீணாக்குறோம் அதிகமாக. சாப்பாடாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருளை வீணாக்குறோம். அதை வீணாக்காமல் முடிஞ்ச வரை பூமி மாதாவுக்கு வந்து அதிகமாக வேஸ்ட்டு பண்ணாமல் உறிஞ்சா உரியிறது வந்து நல்ல ப பயன்பாட்டுக்கு மட்டும் உறிஞ்சிக்கிட்டு வீணாக தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணிங்கிறது ஒரு தெய்வம். நிறையா பேர் தண்ணி இல்லைனால், குடிக்கிற தண்ணி எதுவும் இல்லைனால், தண்ணின்னொன்னா வேறு ஏதாவது அர்த்தத்துக்கு போயிடாதீங்க. தண்ணிங்கிறது குடிக்கிற தண்ணி இல்லைன்னா நம்ம உடம்பு பூரா எண்பது பர்சன்ட் தண்ணியில் தான் இயங்குது. ஒரு மனுஷன் சாப்பிடாம கூட இருந்துடலாம், ஆனால் குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது.
நீங்கள் சாப்பிடாம எத்தனை நாள் இருக்கலாம், ஆனால் தண்ணியை குடிச்சிட்டே இருக்கலாம். ஆனால் தண்ணி இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அதனால் எல்லாம் வல்ல தண்ணியை வந்து குடிநீரை காலையில் காலையில் ஏஞ்சோன்னா அது வந்து தெய்வத்துக்கு ஒரு டம்ளர், உங்களுக்கு ஒரு டம்ளர் வச்சு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுங்கள். ஏ அதாவது இறைவனுக்கு வேணும்னா தண்ணிக்கு நன்றி சொல்லலாம். இப்போ அது ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் நான் அந்த இதில் இருந்தேன். தண்ணி மூலமாக வந்து இறைவனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது தண்ணி மூலமாக, தண்ணிங்கிற சாதாரணமாக நினைக்காதீங்க. தண்ணி மூலமாகவும் இறைவனுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் காலைல ஏஞ்சோடனே இறைவனுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, விளக்கேற்றுங்க. நான் செஞ்சிட்டு இருக்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, உங்களுக்கு ஒரு டம்ளர் வச்சுங்க, மனசார வேண்டிங்க. அப்புறமேல அந்த தண்ணியை குடிங்க. ஏஞ்சோன்னா உடனே டபக்குன்னு போய் பண்ணிடுவோம். பல்லாம் விளக்கிட்டு ப்ரெஷ்ஷெல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிக்கிட்டு நல்லா ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி குடிங்க. ஒன்று இறைவனுக்கு வைங்க, ஒன்று நீங்கள் பக்கத்தில் வச்சுங்க, விளக்கேற்றுங்க. தியானிச்சுக்கிட்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி, இன்றைய பொழுது சிறப்பாக அமைய வாழ்த்துக்க வேண்டுகிறேன். நான் காலைல எழுந்தா செய்வேன். அப்போ ஒரு காணொலி சமயத்தில் எங்கள் கணபதியை பற்றி ஒரு வீடியோவை உங்களுக்கு போடுவேன். அதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த காலைல எழுந்தா விளக்கேற்றிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். ஐயா வணக்கம், பெங்களூர்லேருந்து பேசுகிறீங்க, நன்றி. ஐயா வா வாழ்க வளமுடன். திருச்சி திருச்சிற்றம்பலம். எதுக்காக சொல்ல வாழ்க வாங்க. இந்த அதனால் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறீங்க, என்ன நிறைய சந்தேகங்கள்? எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்களுடைய முயற்சி இருந்தால் தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும். உங்களுடைய முயற்சிக்கு உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் தான் தீர்வு பண்ணணும். வழி காமிச்சிக்கலாம், வழி ஈஸியாக, வழி நிறைய வழிகள் இருக்குது. அதை நிறைய பேர் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க. நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். அதை நிறைய பேர், அதாவது உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்களிடமே மருந்து இருக்குது, உங்களிடமே இறைவன் இருக்கிறார். நீங்கள் அதை வெளியில் தேடிட்டு இருக்கீங்க. இன்னொருத்தவங்க எப்படி இன்னொருத்தவங்களோட இதுக்கு உங்களுக்கு எப்படி கிடைக்குன்னு எனக்கு தெரியல. உங்கள் பிரச்சனை உங்களிடமே மருந்து இருக்குது, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கொஞ்சம் உங்கள் தூக்கத்தை தியாகம் பண்ணணும், கொஞ்சம் உணவுகளை தியானம் பண்ணணும், தியாகம் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. அவன் வந்து உயிரே தியாகம் பண்ணுறானுவோ அந்த போரில். நீங்கள் வந்து உங்களுக்காக ஒரு தூக்கத்தை தியாகம் பண்ண மாட்டீங்களா? உங்கள் உடல் உழைப்பை போட மாட்டீங்களா? உங்கள் நிம்மதியை நிம்மதியாக இருக்கிறதுக்கு. அதனால் உங்களுக்கு நீங்கள் சிறப்பாக வாழ உங்களிடமே மருந்து உள்ளது. நீங்கள் வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் ஐயா. நிறைய பேருக்கு அதை சொல்கிற புரியுது. ஐயா உங்கள் பிரச்சனைகளுக்கு உங்கள்கிட்ட மருந்து இருக்கு. அந்த மருந்து ஒரு சின்ன விஷயந்தான், அதை எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னு எனக்கு தெரியல.
உங்கள்கிட்ட வியாதி இருக்குது, நம்ம டாக்டர்கிட்ட காமிக்கிறோம், டாக்டர் வந்து இதுவாக இருக்குமோன்னு தான் கொடுக்குறாரு. இதுதான் கன்ஃபார்ம் கிடையாது. உங்களுக்கு இதுவாக இருக்குமோ, ஓ அந்த டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க இருக்கா, ரெண்டு மூணு நாள் கழிச்சு சரியாயிடுச்சுன்னா ரைட்டு ஓகே, சரியாகலையா மறுபடியும் ஓஹோ அந்த டேப்லெட் வேலை செய்யலையா, அப்போ உங்கள் பவர் இன்னும் கொஞ்சம் மாற்றி கொடுப்போம், இப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மருந்து உங்கள்கிட்ட ஒரு காலையில் ஒரு தியானம் பண்ணி உட்காருங்க, அந்த எந்த வியாதியாக இருந்தாலும் பறந்து போடும். அந்த இயற்கையாக கிடைக்கிற கொத்தமல்லி, புதினா, நம்மளாம் அவ்வளோ ஒரு மருந்தெல்லாம் நம்ம வீட்டு இப்போ முன்னோர்களை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதையா நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. முன்னோர்கள் வந்து எழுதி வச்ச பாட்டி வைத்தியம், வெண் வெந்நீரை குடிங்கங்கிறாங்க, இஞ்சி சாறை நசுக்கி குடிங்கன்னாங்க, எவ்வளோ வித்தியாசம் சொல்லியிருக்காங்க. அதையே நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். காலைல நான் நமக்கு முன்னோர்கள் அவங்க கிராமத்தில் வாழ்ந்துருந்தா தெரியும். காலைல கரெக்டாக எங்கள் அப்பா எல்லாமே எங்கள் மாமா எல்லாருமே விவசாயிகள் இருந்தப்போ மூன்றரை மணிக்கு எஞ்சி போனோம். மூன்றரை மணிக்கு எஞ்சி போனால் மூன்றரை மணிக்கு ஏஞ்சி கொல்லைக்கு போயிட்டு அப்படியே நேராக இதுக்கு போவாங்க, டீ கடைக்கு போனால் நாலு நாலரைக்கு உடனே அப்புறம் வயலுக்கு போடுவாங்க. இப்படி விடிய காலைல என்ன காரணம்னா அந்த பிரபஞ்ச ஆற்றல் அவங்களுக்குள்ளார போகும். அவங்களாம் பாருங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு வயசுல வந்துருக்காங்க. சமயத்தில் விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா நூறு வயசு வரலும் அப்படியே இருப்பாங்க. கடைசியில் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா இனிப்பு போண்டா ஒன்று போடுவாங்க கிராமத்தில். அதுவும் ஒரு பெரிய கண்டில் குண்டில் ஒரு பெரிய அடுப்பை வச்சு விறகு கட்டையால் தான் டீ போடுவாங்க. அது இப்போல்லாம் கேஸ் அதெல்லாம் வந்துட்டு, அப்போல்லாம் வந்து கட்டை, அந்த கட்டையிலையும் இயற்கை மூலிகையாக கலந்த கட்டைகள்லாம் கடை இருக்கும். அதில் எதுக்காக நம்ம இப்போ மரம்லாம் எதுக்காக அந்த காலத்துலனா அது இயற்கை மூலிகை கலந்த அதோட அதனால கொதிக்க வைக்கிற பாலாக இருந்தாலும் சரி சுடுதண்ணியாக இருந்தாலும் சரி நமக்கு ஒரு மூலிகை மருந்தாகவே மாறுனுச்சு. ஆனால் இன்றைக்கி கிடைக்கிறது எல்லாமே வந்து கேஸில் பற்ற வச்சோன்னா அது அடுப்பை பங்க விட்டு அதை இப்படி பண்ணி அப்படி பண்ணி அது நல்லாவே எங்கேயுமே கிடையாது. டீ கடையில் போய் விட்டா அவன் வந்து டீ கடையில் டீ தூளில் கண்ணாமண்ணான்னு ஏதோ கலக்கிறான். ஏதோ கேட்டால் நம்ம கசப்பாக கொடுக்குறான், கருப்பாக போட்டால் சீனி அள்ளி போட்டுறானோ. இதான் நடக்குது டீ கடையிலையும். நம்ம ஸ்பெஷலாக கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு நல்லா நுரையாற்றி நுரைய கொஞ்சோண்டு டீ ஃபுல்லாக நுரை, அப்புறம் பேருக்கு மேலே மசாலாங்கிற பேரில் ஒரு ஏலக்காய் பொடியோ ஏதோ ஒரு அது சில பேருக்கு ஆக மாட்டேங்குது. அதுவும் ஒழுங்கான முறையில் இல்லை. இதேமாரி சந்தர்ப்ப சூழ்நிலை நிறையா நடக்குது. அதனால் நான் இப்போ சொல்ல வந்த டாபிக் என்னென்னா, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வது எதுக்காக என்றால், எல்லையில் போர் பதற்றம் நீடித்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லையில் உள்ள வீரர்கள் சிறப்பாக, அதாவது சேஃபாக இருப்பதற்கு நம்மளால் இயன்றவரை பிரார்த்திக்கிறோம், பிரார்த்தனை பண்ணுறோம். ஆண்டவா, எல்லையில் போர் பணிஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, பேர் புரிஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதுவாக நல்ல விதமாக இருக்கணும், எதிரிகளை அழியணும், நாங்கள் இந்திய நாட்டில் உள்ள ம மக்கள் எல்லாருமே ஆன்மீகத்துலேயும் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கணும், எங்கள் மேலே எந்த விதமான ஆபத்து இருக்கக்கூடாது, எல்லாம் வல்ல இறைவன் நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு நம்ம முடிஞ்ச வரலாம் இறைவனை வேண்டிக்கணும். அதுதான் நான் என்னோட சொல்ல நான் இப்போ சொல்ல வந்த காரணமே அதுதான்.
ஐயா எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்? நான் கிட்ட எங்கே போய் பொண்ணு கேட்டாலும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நான் தொண்ணூறு தொண்ணூறு பத்து உண்மைதான். உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு வயசாகுது, நல்லா தெரியுது. எஸ்கே குமார் அவர்களே, நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக. ரம்யா ராம்குமார் வாங்க, welcome. ஒரு விஷயம் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த வயசாகி பெண்கள் தேடிட்டு இருக்காங்கன்னு. இன்றைய சூழ்நிலைக்கு ஜாப் டீட்டெயில்ஸ் வேணும். ரம்யா ராம்குமார் தொண்ணூற்றி நாலு. நான் அந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க ஜாப் டீட்டெயில்ஸ். இன்னொன்று, நீங்கள் என்னுடைய காணொலியை வந்து நீங்கள் ச பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னென்னா அதில் வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது, ராகு கேது எப்படி இருக்கார், திருமண நாள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது, எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு எந்த ராசி நட்சத்திரங்கிறது வந்து ராகு திசை வருடம் ஒரே தான். அது எல்லாமே வந்து இந்த குரு பெயர்ச்சி பலனில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் குரு பெயர்ச்சி பலன்கள் இன்னைக்கு கடகராசி சொல்லியிருக்கேன். ஏற்கனவே மேசராசி சொல்லிட்டேன், ரிஷபராசி சொல்லிட்டேன், மிதுன ராசியும் சொல்லிட்டேன். இன்னைக்கு கடகராசி சொல்லிட்டேன். இது காணொலியில் இப்போ ஏறிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு காணொலியில் வந்து எவ்வளோ கேள்வி வேணால் கேட்க கேட்கறது உண்டு. எல்லா எல்லா கேள்விக்கும் என்னால் பதில் சொல்ல உடனே உடனே ஓடிட்டே இருக்குது. அந்த கேள்வியை நிப்பாட்ட முடியல, ஏன்னா கேள்வி அதிகமாக வந்துட்டுருக்கு. அதனால் நான் வந்து வணக்கம் சார், எப்படி பூரா முடிச்சு திருநாவுக்கல். சரி, அந்த கேள்வி எங்களுக்கு சில இதில் சொல்கிறேன்னா என் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த ஸ்ரீ குபேரகணபதி வாட்ஸ்அப்பு, அதில் வந்து அனுப்புங்க. இந்த சீக்கிரமாக செய்யலான்னு இருக்கிற அந்த ம நீங்களாம் வந்து கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணத்துக்கு இப்போ பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிறவங்க, அந்த ஏற்கனவே அதை செய்யலான்னு இருந்தேன். அது என்னென்னா, அவங்களோட ஜாதகத்தை வாங்கி பார்த்து கல்யாணம் ஆகாத மணமகன் மணமகளுக்கு அனுப்பலான்னு அந்த ஒரு ஐடியா இருந்தது. அது செஞ்சுட்டு தான் இருக்கேன். அது சரியான முறையில் வரவேற்பு இல்லை. நிறைய பேர் இப்படி சொல்கிறீங்களே, உங்கள் ஜாதகத்தை வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு அனுப்புனா தான் வந்து பெண்களாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை வீட்டாக இருந்தாலும் சரி, முதல்ல நம்பிக்கை வேணும். ஐயா இன்னார் இப்போ எல்லாம், ஆனால் உண்மைதான் அது. நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் பா ஐயோ சும்மா இவன் சொல்லிட்டு போகிறான்னா அதோடனே விட்டு போயிடுறாங்க. அந்த நம்பிக்கை இருந்தால் தான் எதையுமே சாதிக்க முடியும். இப்போ நான் சொல்கிறது வந்து ஓரளவு கொஞ்சம் நம்பிக்கை வச்சு கேட்டால் தான் நடக்கும். கேட்காம இவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன், இவன் மாதிரிலாம் ஏதாவது சொல்லிட்டு போகிறான், நிறைய பேர் அதுமாரி ஏமாத்திடுறாங்க. வேற ஒன்றும் இல்லை, அதுதான் உண்மை விஷயம். அவங்க மேலே சொ உங்கள் மேலேயும் சொல்லி தப்பு இல்லை, என் மேலேயும் சொல்லி தப்பு இல்லை. நிறைய பேர் வந்து மக்கள் நம்புறவங்களையும் ஏமாற்றி போகிறாங்க. அந்த ஏமாற்றம் இல்லாமல் முடிஞ்ச வரை நல்லது செய்வோம். நான் வந்து முடிஞ்ச வரை நல்லது செய்வோங்கிறத ஒரு தான். உங்கள்கிட்ட பணத்தை வாங்காமல் முடிஞ்ச வரை செஞ்சுட்டு நீங்கள் நல்லா சிறப்பாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு ஆச்சா, அதுக்கப்புறம் கோவிலுக்கு செய்யுங்க. நீங்கள் எனக்கு பணம் கொடுக்க வேணாம். அந்த ஒரு இதுதான் வந்து என்னோட நான் என்னுடைய இதுதான். ஏன்னா உங்கள்கிட்ட பணம் வாங்கி அந்த பாவத்தை இப்போ சாதாரணமாக ஒரு பாருங்கள், ஒரு ஜாதகம் ஒருத்தவங்களுக்கு வாங்க போகணும்னு வச்சுங்களேன், நான் அதை அழைச்சி போகிறேன் இதை அழைச்சி போகிறேன் ஒன்றுமே செய்யாமல் ஐநூறு கூட ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. அவங்களும் மகனுக்கு கல்யாணம் ஆகும் பொண்ணு கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு வர புரோக்கர்கிட்ட ஐநூறு ஆயிரம் கொடுக்குறாங்க. அவன் அதோடு போகிறவன் தான். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, இப்போ பொண்ணு பா பார்க்க போனோம், அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா நீங்கள் பணம் கொடுத்தா தான் நான் போய் பொண்ணு அழைச்சி போனோம். அது பொண்ணு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்களா அல்ல பொண்ணு அழைச்சி போய் காமிக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல. இப்படியெல்லாம் நிறையா நடக்குது. எதுக்காக ஒரு தாய் தகப்பன் வந்து பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி பார்க்கணும், மகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், இதெல்லாம் வந்து இயற்கை நியதி. அது செஞ்சு பார்க்கறதுக்கு அது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து லவ் மேரேஜ் அது வேறு, அது அது கான்செப்டு அது வேறு, அதை நான் சொல்ல விரும்பலை. சில பேர் நல்லா இருக்காங்க, சில பேர் வந்து அம்மா அப்பா இல்லாமல் தயவோடு இல்லாமல் ஏகப்ப இப்போ கூட நடுவில் டிவியை திறந்தால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வஞ்சம் வச்சு பழி வாங்குறாங்க, இப்படியெல்லாம் நடக்குது. அதெல்லாம் இல்லாமல் தயவுசெய்து அந்த பிரச்சனைகள் இல்லாமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன். சிரி விடியலாக. இதில் நிறைய கேள்வி வர்றதுனால உங்களால் என்னால் பதில் சொல்ல முடியல. என் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க, ஆனால் சொல்கிறேன். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களால் முடிஞ்ச உங்களுக்கு என்ன இதோ அதை ரெண்டு மூணு வரியில சொல்லுமா, அதுக்கப்புறமா ஜாதகம் பார்த்து விலை வாரியாக சொல்லுங்கன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு இப்போ என்ன தேவை, அதில் வந்து மெயினாக ராசி நட்சத்திரம் இதெல்லாம் இருக்கணும். ஏன்னா எனக்கு வந்து ஒன்றுத்தையும் பற்றி பார்த்துட்டு நான் உங்கள் ஜாதகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. தயவுசெய்து அதை முதல்ல புரிஞ்சுங்க. காலை முதல் இரவு வரை பணி பயணம் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் படுக்கிறதே ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு அஞ்சு மணி நேரம் தான் அதிகபட்சம்னா ஆறு மணி நேரம். நைட்டு பதினொரு மணி பதினொன்றரைக்கு படுத்தா காலையில் நாலரை மணிக்கெல்லாம் ஏஞ்சி இறைவனை வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ரொட்டீனாக ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இறைவன்களை இப்போ சரணாகதி அடைஞ்சிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அந்த ஒரு டைமில் எல்லாமே மாறி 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 ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் எல்லாத்தையும் நல்லா மேசராசி ப மேசராசி வணக்கம். பரணி நட்சத்திரம் ஞானசேகர், மேஷ ராசிக்கு வந்து நான் எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா கேளுங்க. மேஷ ராசி குரு பேச்சில் குரு பேச்சு பலனில் நீங்கள் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் உங்களுக்கு கிடச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவிலும் போடுங்க. வீடியோவில் அமுக்குன்னா வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வரப்போ மேஷராசி ரிஷபராசின்னு வந்திருக்கும். மேஷராசியை பாருங்கள், அந்த பலனை தெரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன செய்ய முடியும் அதுக்குங்கிறத அதுக்கு விளக்கம் கேளுங்க. அதுக்கு அடுத்தது விளக்கம் சொல்கிறேன். நம்ம வந்து முழுமையாக எதுவும் சொல்ல முடியாது. அதில் வந்து ராகு கேது எல்லாம் வந்திருக்கும். சனி பயிற்சி, சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான், இதை மூணு தான் மெயின். க அவங்களெல்லாம் வந்து அதை பற்றி சொல்லியிருக்கேன் முழுமையாக. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படிங்கிறத என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணு மெயினாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய கால் கிடைக்கும். அப்போது சப்போஸ் இப்போ ரெண்டு வாட்டி வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதில் நீங்கள் அனுப்புங்க. சில பேர் ஜாதகமே கேட்குறாங்க, அது என்னால் விளவராக சொல்கிறதுக்கு நேரம் கிடையாது. தயவுசெய்து அன்பரே, ஒன்று சில கொஸ்டினுக்கு ஒரே வார்த்தையை சொல்கிற மாதிரி நீங்கள் கேள்வி கேளுங்க. நீங்கள் முழுமையாக வந்து சொன்னீங்கன்னா அது பார்க்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. Seven three five eight double six four seven seven eight. மறுபடியும் சொல்கிறேன், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு எஸ்கேஜி மேட்ரிமோனின்னு வரும். அதில் வேறு வேறு அந்த நம்பர் வாங்கினேன், ஒரு ஃபேன்சியாக இருக்குன்னு. அந்த நம்பரில் நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டால் சின்னதாக கேளுங்க, பெருசாக லெவலில் கேட்டுறாதீங்க. என்ன தர்ம சங்கடத்தில் ஆளாக்காதீர்கள். நான் மெயினாக சொல்கிறது தான். முடிந்தவரை இறைவன் அனுக்கிரகத்துடன், எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகத்தோட, ஏன்னா அவரை வச்சு தான் நான் நான் என்னால் அவரோட அவரோட அனுக்கிரகத்தில் உங்களுக்கு செல்கிறேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.